ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் பாப்பா, ஹாய்.
28 வருஷம் கழிச்சு கமல் படம் ரிலீஸ் ஆகிருக்குது. INDIAN 2 ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் எதிர்பார்க்கோட பயங்கரமாக ஓடும். நாங்கள் நேற்று இருந்து ரசிகர் கோசம் வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து காலையிலேருந்து 5 மணிலேருந்து நிற்கிறோம். இப்போ 11 மணி காட்சி தான் கிடச்சிருக்குது. எங்கள் ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமாக சொல்கிறாங்க படம் சூப்பராக இருக்குதுன்னு. இன்னும் திரை வரப்போகுது, நல்லா சூப்பராக ஓடும். இந்த படம் வசூல் ஏகப்பட்ட வசூல் எடுக்கும். எங்கள் ரசிகர் சார்பாக சொல்கிறோம், எல்லாரும் மக்கள் சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாருமே இந்த படம் பார்க்கலாம். பக்காவாக இருக்கும், மாசாக இருக்கும். ஒரு ஒரு சீன் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் படத்தை பார்த்து வந்து சொல்லுங்க. யாரும் செல்போனில் பார்க்காதீங்க, நேராக தேட்டர்லேயே போய் பாருங்க.
தாத்தா வராரு, செதற விட போறாரு, பதற விட போறாரு, கதற விட போறாரு.
அவ்வளோதான்
தியேட்டர் அற்புதமா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபுல்லா ஏசி. எல்லாரும் தியேட்டர்ல இருந்து படம் பாருங்க. Virudhachalam Sai Krishna theatre.
Sir.
Photo எடுத்துப்பா.
வணக்கம் வணக்கம். 96க்கு பிறகு 28 வருஷம் கழிச்சு நம்ம இந்தியன் தாத்தா மீண்டும் இந்தியாவில் உலகம் முழுக்க கலக்க வருகிறார். படம் வந்து அவ்வளோ அருமையா வந்திருக்கு, பக்காவா இருக்கு. இளைஞர் முதல் முதியோர் வரை எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து படம் பாருங்க. மீண்டும் ஒரு இந்தியாவில் புதிய சமுதாயத்தை படைப்போம், புதிய உலகை உருவாக்குவோம், நம்மவர் வழி நடப்போம். நன்றி.
தலைவர் படம் எதிர்பார்ப்பு இல்லாம இருக்குமா?
தலைவர் படம் வந்து பயங்கர எதிர்பார்ப்போட இருக்கு. எல்லாருமே வந்து தேட்டர்ல வந்து பார்க்கணுன்றதுதான் எதிர்பார்ப்பு. எல்லாரும் அருமையான எதிர்பார்ப்பு. ஒரு எந்த தலைவர் படத்துல எந்த ஒரு படமா இருந்தாலும் ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாரு. இந்த இந்தியன் டூல வந்து சமுதாயத்துல லஞ்ச லாவண்யத்தைய லஞ்சத்தை ஒழிக்கணுன்ற ஒரு கருத்தை வந்து வலியுறுத்திருக்காரு. அதை வந்து எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க. நன்றி. சும்மா.
நீ பேசுங்க, பேசுங்க.
விருத்தாச்சலத்துல ரெண்டு தேட்டர்ல ஓடுது படம். 26 வருஷம் கழிச்சு இந்தியன் 2 வந்திருக்கு, இந்தியன் 3யும் தொடர்ந்து வருது. படம் முடிஞ்சோடனே எல்லாரும் போயிடாதீங்க. உடனே படம் முடிஞ்சோடனே 2 நிமிஷம் இந்தியன் 3யோட ட்ரைலர் இருக்கு. இந்தியன் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இங்க ஊழல் இருக்கிற வரைக்கும் நாங்க தொடர்ந்துகிட்டே இருப்போம். ஊழல் ஒழிக்கிறது.
சரி.
சவுண்ட்.
இந்த போட்டோ.